Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, twelfth standard zoology public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின் படிக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்டர் வைஸாக வந்து பார்க்க போகிறோம். கொஸ்டின் வித் ஆன்சர் ரெண்டுமே இருக்கும். இதில் மெயினாக வந்து நீங்கள் பண்ண வேண்டியது கம்பல்சரி கொஷின் நல்லா பார்த்துக்கோங்க. சாப்டர் வைஸாக நீங்கள் என்னென்ன important two mark, three mark, five mark படிக்கணும்னு சொல்லி டீட்டெயிலாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, why is reproduction significant in organism? அடுத்து mention the different modes of asexual reproduction in animals. So அதில் fission, budding, fragmentation, regeneration. Next வந்து பார்த்தீங்கன்னா what is fission, அதே மாதிரி name the type of fission. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து நல்லா படித்து எழுதி பாருங்கள். கண்டிப்பாக இந்த கொஷின் பேங்கில் இருந்தால் கொஷின்லாம் கேட்பாங்க. அடுத்து what is binary fission, mention the type of binary fission, simple, irregular, transverse, longitudinal. Next வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டோமி ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுக்கோங்க. Define budding. The parent body produced one or more bud. Each bud separated from parental grow the new individual. Examples வந்து ஸ்பாஞ்சஸ் சொல்லலாம். டிஃப்ரென்ஸ் பிட்வீன் பொறுத்த வரைக்கும் எக்ஸோஜினஸ், எண்டோஜினஸ் பட்டிங் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து fragmentation, a type of asexual reproduction. The parent body break into the fragments. Each fragments can develop into new individual, sea anemone. அதே மாதிரி what is regeneration, state the types. Next difference between பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சிங்கமி கொஞ்சம் நல்லா படித்து எழுதி பாருங்கள். Fusions of two haploid gametes, அதில் பார்த்தீங்கன்னா ஓவம் இருக்கும், ஸ்பெர்ம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கும், ப்ரொடியூஸ்டு டிப்ளாய்ட் சைக்கோட். அதே மாதிரி define parthenogenesis, development of egg into complete individual without fertilization. So கண்டிப்பாக twelfth standard zoology pure science students public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இந்த கொஷின் பேங்க் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா difference between seasonal breeders, continuous breeders ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு கீழே த்ரீ மார்க் கொஷின் பாருங்கள். Difference between asexual and sexual reproduction. அதே மாதிரி transverse binary fission, longitudinal binary fission. Difference between external internal fertilization கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. Write the short note of conjugation. So நமக்கு கான்ஜுகேஷனுக்கு எக்ஸாம்பிள் வந்து paramecium. Next what are the three phases of life cycle? Juvenile phase, reproductive phase, senescent phase. So chapter ஒனில் இதெல்லாம் ரொம்ப முக்கியம், இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ டயக்ராம் சில டைம் வந்து draw and label parts of binary fission in amoeba கேட்கலாம், இது நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி draw and label parts of gemmule sponges. So இதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவமும் ஸ்பெர்மும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருக்கணும். ஸோ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. ஓவமும் ஸ்பெர்மும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி draw the parts of gemmells sponges வந்து ரொம்ப முக்கியம், அது கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் மார்க் கொஷனில் describe the different modes of asexual reproduction கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ், சரிங்களா? ஸோ நிறைய பேர் லைவ் வாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் இப்போ லைவ் வரேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதில் define the parthenogenesis, write the notes of types கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்தனோஜெனிசிஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி கீழே வந்து describe the different kinds of syngamy கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. சிங்கமி வந்து அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்பாங்க. இதெல்லாமே வந்து அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கொஷின் தான். நெக்ஸ்ட்டு சாப்டர் டூ வந்து human reproduction, why are the scrotal sac. அடுத்து what is mitochondrial spiral. Next write the compositions of semen வந்து ரொம்ப important. What is corpus luteum கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. கார்பஸ் லூட்டியம் அடிக்கடி கேட்பாங்க. அதே மாதிரி நமக்கு பாலிஸ்போமி அவாய்டட் ஃப்ரம் ஹியூமன்ஸ், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். What is ingumen, write the function, mention the functions of semi fluid, what you know about, இது நல்லா பார்த்துக்கோங்க. ஸ்பெர்மோஜெனிசிஸ் ஸ்பெர்மடோஜெனிசிஸ் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. Sequence of event three mark question பொறுத்த வரைக்கும் oxytocin, colostrum, a yellowish fluid secreted mammary glands during the initial few days of, write a note of acrosomal reaction. அடுத்து mention the main function of reproductive system, placenta is an endocrine tissue, justify. அடுத்து டிஃபைன் பொறுத்த வரைக்கும் இதிலேருந்து கண்டிப்பாக ஒன்று கேட்பாங்க, இது நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ ஃபைவ் மார்க் பொறுத்த வரைக்கும் write the major reproductive events in human being, gametogenesis, fertilization, cleavage, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி describe the structure of testes, இந்த டயக்ராம் கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ தான் படிக்கிறீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. அடுத்து describe the structure of uterus uterus அதே மாதிரி describe the structure of ovary with neat label and diagram.
So next give the systematic reproduction spermogenesis human. இதே மாதிரி give the systematic reproduction oogenesis in human, இது ரொம்ப important. Describe the structure human sperm, neat label and diagram. ஒரு அஞ்சு பாயிண்ட் இப்படி சிம்பிளாக எழுதிக்கோங்க. The human sperm microscopic flagellated and motile male gametophyte. The sperm is composed of head, neck, mid piece, tail. The head comprises acrosomal and nucleus. The middle piece of possesses mitochondria, which is produced energy from A T P molecules. The tail is longest part of slender tapering. அடுத்து describe the structure of human ovum. ஸ்பெர்மும் ஓவமும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொரோனா ரேடியேட்டா, ஜோனோ பெலிகுலேட்டா, ஊப்ளாசம் இந்த மாதிரி டயக்ராம்லாம் ட்ரா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி explain the various phase of menstrual cycle, menstrual phase, follicular phase, ovulatory phase, luteal phase. அது write account of extra embryonic membrane என்னென்ன இருக்குது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி give an account of mammary gland நல்லா பார்த்துக்கோங்க. ஜுவாலஜி லாங் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா list of the various menstrual disorder ரொம்ப முக்கியம். ஃபைவ் மார்க்கில் போன வருஷம் கேட்டாங்கட்டிருக்கு, நல்லா படிச்சுக்கோங்க. சாப்டர் த்ரீல ரீப்ரொடக்டிவ் ஹெல்த்னு சொல்லுவோம். List out the four health care program about in India. அதே மாதிரி இன்ஃபேட்டிசைடு, ஃபேட்டிசைடு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா S T I, what are the sexually transmitted infection, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி what is mean by surrogacy, it is method assisted reproductive or agreement whereby the woman agrees carry the pregnancy for another person. C V S பார்த்துக்கோங்க. அதே மாதிரி which vitamin is known as anti sterility vitamin, vitamin E. It is help for the normal functioning for reproductive system. Three mark question கொடுத்துருக்காங்க. ஆம்னியோசென்டென்சிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதே மாதிரி list out the lactational S T D transmitted, write about S T I caused fungus. அதே மாதிரி S T I, write the preventive measure against cervical cancer, write the short note of cryo preservation ரொம்ப important. Difference between tubectomy, vasectomy கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. Name the act creating for environmental both male and female. Difference between நல்லா பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த லெசனில். அதே மாதிரி write a note of diagnostic treatment of cervical cancer, diagnosis treatment என்ன. ஃபைவ் மார்க் பொறுத்த வரைக்கும் காசஸ் ஆஃப் இன்ஃபர்டிலிட்டி கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. Write an account of natural methods of birth control, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். Describe the barrier methods of birth control, chemical barrier, mechanical barrier, hormonal barrier, intrauterine device I U D.
அதே மாதிரி ஆர்ட் கொஞ்சம் நல்லா படித்து வச்சுக்கோங்க. இதிலே கொஞ்சம் நிறைய டைப்ஸ்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த கொஷின் பேங்கில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கொஷினும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இது சென்னை டிஸ்ட்ரிக்டோட official original study material, minimum material. கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின்ஸ்லாம் எடுப்பாங்க. அதே மாதிரி explain the bacterial S T I, bacterial disease ஒரு ஃபைவ் படித்து வச்சுக்கோங்க. Syphilis, Treponema pallidum, primary stage. அதே மாதிரி கீழே கொடுத்துருக்காங்க chlamydia disease. Explain the viral S T I. So இதுவும் ஒரு ஃபைவ் படித்து வச்சுக்கோங்க. சாப்டர் செவன் அண்ட் எயிட் வந்து பார்த்தோன்னா ஹியூமன் ஹெல்த் அண்ட் டிசீஸ். இதில் டூ மார்க் பொறுத்த வரைக்கும் ஹெல்த்துன்னு காமனாக படித்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி mention the symptoms and preventive measures of malaria. Write a note of ringworms. It is a common fungal disease, dry scaly. Write a note of viral hepatitis. Difference between innate immunity, passive immunity. Innate இம்யூனிட்டிங்கிறது present from birth, இது acquired after birth. Non specific, இது வந்து ஸ்பெசிஃபிக். டூ மார்க்கில் கேட்டால் இந்த மாதிரி படிச்சுக்கலாம். Immunotherapy, also called biological therapy, uses substance may be the body laboratory resistance, improve the immune system function. அதே மாதிரி what are the interferons, mention the roles. Interferons are antiviral protein, induced antiviral state in infected cell. அதே மாதிரி patient was hospitalised, fever and chills, merozoite கேட்டிருக்காங்க. த்ரீ மார்க் கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Communicable disease, non communicable disease. Write a note of auto immune disease ரொம்ப important. Normal cell, cancer cell நல்லா படிச்சுக்கோங்க. Small uniformly shaped nucleus, large variable shaped nucleus. Normal cell normal cell எப்பவும் ஸ்மாலாக இருக்கும், கேன்சர் செல் மட்டும் லார்ஜாக இருக்கும். Uniform cell size and shape, variation in cells and size. Cell growth different height, control, not controlled. Mention the effects of drug and alcohol, short term effects. Pain இருக்கும், alternation behaviour, blood pressure, necrosis, vomiting. Long term effects on liver cirrhosis, weakness of heart muscle, stroke, heart attack, coronary heart disease. Next வந்து write the short note of mental disorder இது கேட்டிருக்காங்க. List out the common withdrawal symptoms, drug and alcohol abuse. Next write a note of antibody maintain to the immunity, hormonal immunity ரொம்ப important. Write about the இந்த யானைக்கால் நோய் கேட்டிருக்காங்க பாருங்கள். Write a short note of protozoan disease. ஒரு ஃபைவ் படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த லெசனில் ஃபைவ் மார்க் பொறுத்த வரைக்கும் இன்டீரியர் நீங்கள் படிக்கக்கூடியது explain the life cycles of Plasmodium humans. அதே மாதிரி write a note of innate immunity, anatomical barriers, physical barriers, phagocytic barriers. So இந்த மாதிரி ஷார்ட் டேர்மாக ஞாபகம் வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
Inflammatory barriers, difference between passive immunity, active immunity ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதுவும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோ. அதே மாதிரி difference between primary and secondary immune response, primary immune response, secondary immune response, ஒரு அஞ்சு அஞ்சு பாயிண்ட் அழகாக நீட்டாக படித்து எழுதலாம். Write a note of lymphoid organs, primary or central lymphoid organ, secondary or peripheral lymphoid organ, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். Explain the structure of thymus, explain the structure of lymph node. இந்த டயக்ராம் ட்ரா பண்ணிக்கோங்க. சில டைம் ஃபைவ் மார்க்கில் ரைட் பண்ண சொன்னால் ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் படித்து வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி explain the structure of antibody immunoglobulin, ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. இம்யூனோகுளோபுலின் ஒரு protein molecule protein molecule synthesis expose antigen. Five major type வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸ்ட்ரக்சர் வந்து கீழே ஒன் பை ஒன்னாக அழகாக நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. What is vaccine, write the notes of type. அதே மாதிரி explain the virus H I V structure, define பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இந்த லெசனில். ஸோ நம்ம twelfth standard zoology public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு சாப்டர் வைஸாக என்னென்ன important two mark three mark compulsory, அதே மாதிரி புக் பேக் இன்சைட் என்னென்ன படிக்கணும்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். ஸோ லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்டர் லெவன் பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன். இதில் பார்த்தீங்கன்னா how many hot spots are in India, name their hot spots in India. Next வந்து பார்த்தீங்கன்னா name the active chemical found in medicinal plants of Rauwolfia vomitaria, write the types of diversity. What are the called endangered species, give the example. What are the hot spots? அதே மாதிரி கீழே list the some national parks of Tamil Nadu, define the species richness. So three mark interior, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், எந்த கொஸ்டினும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஹாட் ஸ்பாட்ஸ்னால் என்ன, list out the wild life sanctuaries, list out the some national parks in Tamil Nadu, Indira Gandhi national park, Kalpamandur national park, Guindy national park, species richness கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. த்ரீ மார்க் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ரெட் டேட்டா புக் ரொம்ப important. Name the different bio geographical regions of India. அடுத்து write the difference between in situ ex situ conservation. List the some biosphere reserves in Tamil Nadu, Agasthyamalai, Nilgiris, Gulf of Mannar. Mention the effects of global climate change. How can you contribute promote the biodiversity conservation? Write the reason for richness of biodiversity tropics. Five mark question பொறுத்த வரைக்கும் alien species, mention the major threats of biodiversity caused human activity, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். List out the various cause of biodiversity loss and decline, habit loss, fragmentation, destruction, pollution and pollutants, climatic change, introduction to alien species, natural disaster.
எக்ஸிடென்ஸ்னால் என்ன, mass extinctions, anthropogenic extinctions, co extinctions நல்லா பார்த்துக்கோங்க. Explain the three levels of biodiversity. There are the three levels of biodiversity இருக்குது. ஜெனட்டிக் டைவர்சிட்டி இருக்குது, ஸ்பீசிஸ் டைவர்சிட்டி இருக்குது, அதே மாதிரி இக்கோசிஸ்டம் டைவர்சிட்டி இருக்குது. ஷார்ட் நோட்ஸ் பொறுத்த வரைக்கும் protected areas, wild life sanctuary டபிள்யூஎல்எஸ்ன்னு சொல்லுவோம், சேக்ரட் கோர்ஸ் கோயில் காடு, offsite collection, gene bank, habitat fragmentation. Chapter twelve and thirteen பொறுத்த வரைக்கும் என்விரான்மெண்டல் இஷ்யூஸ் இதில் எக்ஸ்பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. C F C, A Q I, ban. C F C chlorofluorocarbon, A Q I air quality index. அதே மாதிரி பேன்னா என்ன, define eutrophication, what is algal bloom, water pollution can causes eutrophication due to the nutrients enriched causes of algal bloom. அடுத்து பார்த்தீங்கன்னா define air quality index, the number of used to government agency communicate for public how polluted air since given time, what are the source of water pollution, municipal waste, industrial waste, agriculture waste. Define the biological oxygen demand. What is B O D? Biological oxygen demand சொல்லுவோம். Amount of oxygen that allowed the consumed for the organic matter. One liters of water were is oxidized by bacteria. Uh, well next வந்து பார்த்தீங்கன்னா காலனி கேட்டிருக்காங்க. Write the aims of define accelerated cultures of eutrophication, pollutants from anthropogenic activities like efficient for industries, accelerated aging for process in water body, what is smoke. Three mark question பாருங்க. Describe the control measures of air pollution. What are the steps taken by central state government of reduced pollution? Increase the green cover along the side road, reducing carbon emission, encourage use the renewable energy. Write the effects of noise pollution, heart disease, high blood pressure, stress, hearing loss, peptic ulcer, head catch, memory loss occurs, affect in marine animals. Suggest some of measure control for noise pollution, planting trees, workers should be provided for the flock and uh, write the note of hazardous effects of soil waste. Biomagnification. When non-biodegradable substance enter food chain, they do not get metabolized, broken down for exploited instant for the transferring trophic level food chain. During this process, increase for the concentration. Mention the effects of water pollution organism can be lethal to aquatic organism. Human can be affected hepatitis, typhoid, causes of eutrophication. Five mark question bank பொறுத்த வரைக்கும் classify the degradable pollutants based on the time taken in breakdown.
Slowly, rapidly இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கும். Explain about the biomagnification diagram, டிடிடின்னு சொல்லுவோம். அதே மாதிரி write the methods of disposals of radioactive waste, இது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. What are the agro chemicals? Mention the effects. The chemical which used to agriculture growth, plant and pest control called agrochemicals. Effects வந்து பார்த்தீங்கன்னா may kill beneficial bacteria and soil organism, can causes eutrophication in water bodies, chemical can causes skin rashes, reactions of eye, beneficial insect and animals can be affected. Many chemicals are reported to the carcinogenic. Write account of waste water management. Primary treatment இருக்கும், செகண்டரி ட்ரீட்மெண்ட் இருக்கும், தேர்ட்ரி ட்ரீட்மெண்ட் இருக்கும். Explain the effects of air pollution, affect of all organism, decrease in body, இதெல்லாம் important key point. Write about the e waste in disposal, இது ரொம்ப முக்கியம், இது நல்லா படிச்சுக்கோங்க. ஷார்ட் நோட் நிறையா கொடுத்துருக்காங்க. Global warming, ozone depletion, acid rain, organic farming, next வந்து medicinal waste, waste disposal, plastic waste, Ecosan toilet ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேட்டலிஸ்டிக் கன்வெர்டர் கேட்டிருக்காங்க. அடிஷ்னல் கொஷின் இதில் நிறையா இருக்குது. ஹாலோண்ட்ரிக் ஜீன்ஸ்னா என்ன? The gene is present in different regions of Y chromosome. Applications of karyotyping, the help of gender identification, help to identify the abnormalities of chromos chromosome, genetic disease, human beings can be detected. Down syndrome symptoms, severe mental flatted nose, mouth constantly open. Extra chromosomal cytoplasm. The cytoplasmic extra chromosomal genes have characters of patterns of inheritance, do not reassemble genes of nuclear chromosome. Define பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். டேட்டா புக்னா என்ன? In eukaryotic the promoters of adenine thymine rich region. Salient features of genetic code, it is a triplen code, it is a universal, it is a applications of D N A finger printing கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஃபொரன்சிக் அனாலிசிஸ் யூஸ் ஆகுது. Use to identification the person involved in criminal activities. Pedigree analysis for detecting inheritance of disease. Conservations of wildlife, protection endangered species. அதே மாதிரி anthropogenical sites, useful determination origin, migration, human population, genetic diversity. Darwin theory, natural selection, postulates, over protection, struggles for existence, universal occurrence of variation, origin of species and natural selection. Gene therapy involves the transfer to the normal gene the person cells of carries in one or more mutant alleles. Difference between somatic cell gene therapy, germline gene therapy ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த கீ பாயிண்ட்லாம் இருக்கணும் உங்களுக்கு. Therapeutic genes are transferred into somatic cell. Therapeutic genes are transferred into germ cell. Introduction to genes into bone marrow cell, blood cell, skin cell. Genes introduced to egg and sperm. Stem cells நல்லா பார்த்துக்கோங்க. Steps involved in polymerase chain reaction, P C R.
Advantage of cloning, disadvantage of cloning five மார்க்கில் கேட்கலாம். Pedogenesis, function of soil, medium for plant growth, means water storage, purification, habitat for many organism, adaptations of aquatic animals, streamlined structure help in swan movement, presence of air bladders, respiration by gills, adaptation of tri adaptations of terrestrial animals, secretions of mucus maintain moisture, earthworm, the birds and breed before the rainy season, rarely reproduce during the drought, the camel excrete highly for concentrated urine. Applications of P C R கண்டிப்பாக கேட்பாங்க, நல்லா படிச்சுக்கோங்க. To study the difference between genomes of two different organism, it is forensics medicineல அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் இம்யூனோகுளோபுலின் ஆன்டிபாடிஸ், அதே மாதிரி P C O S, polycystic ovary syndrome, complex endocrine disorder women, partly for formed follicles ovaries, immature for the symptoms, irregular menstrual cycle, obesity, hirsutism. Birth rate பொறுத்த வரைக்கும் number of birth in per unit time average population, death rate number of death per unit time average population. Analysis two species population interaction கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அமன்சாலிசம் இருக்கும், மிச்சுவலிசம் இருக்கும், கமன்சாலிசம் இருக்கும், காம்படிஷன் இருக்கும், பேட்டிஷன் இருக்கும், ப்ரிடேஷன் இருக்கும். பாட்னியில் இருக்கும், இதை கம்பைன் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகே, எனாஃப் முடிஞ்சுச்சு. ஸோ இதில் இது வரைக்கும் நீங்கள் படிக்காத கொஷினை ஒரு டைம் உட்காந்து ஒரு கிளான்ஸ் பாருங்கள், ரொம்ப முக்கியம். ஸோ இந்த கொஷின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டோடையது. இதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. So twelfth standard zoology public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஷின் பேங்க் தான் இது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா தரவாக படித்து எழுதி பாருங்கள். ஸோ இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்ட கொஷின் பேங்கும் ஒன்று இருக்குது, அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன், அதையும் போய் பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலே கண்டிப்பாக twelfth zoology public examination March ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கே நீங்கள் அசால்ட்டாக வந்து சென்டம் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் பண்ணலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.